வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ராஜபக்ஷக்களை நரிகள் என விளித்த மொட்டு கட்சி எம்பி. ரணில் கௌரவமாக வீடு செல்ல வேண்டும், எதிரணி எம்பி அறிவுரை. மீண்டும் ரணில்தான் வேண்டும், அவர் தீர்வை தருவார் என்கின்றார் பிள்ளையான். தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் சுமந்திரன் வெளியிட்ட தகவல். அனுரவிற்கும் சஜித்திற்கும் ரணில் பகிரங்க அழைப்பு. கடும் கோபத்தில் ஹிஸ்புல்லா, இஸ்ரேல் தொடர் தாக்குதல். ரணில் ஆட்சியாயுள் சிறிது காலம்தான் என்கின்றார் விமல் வீரவன்ச. தொடர்வென விரிவான செய்திகள். அரசியலில் இருந்து விலகும் முடிவை எடுப்பேனே தவிர மீண்டும் ராஜபக்ஷ முகாமுக்குள் செல்வதற்குரிய எண்ணம் என்னிடம் இல்லை என ரணில் ஆதரவு நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேன தெரிவித்துள்ளார். அத்துடன் ராஜபக்ஷக்கள் பக்கமிருக்கும் நரிகள் ஊளையிடுவதை நிறுத்தாவிடின் தமது வாயும் சும்மா இருக்கப் போவதில்லை எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எமக்கு எதிராக சேறு பூசும் பிரச்சாரத்தை ராஜபக்ஷ தரப்பில் உள்ள சிலர் முன்னெடுக்கின்றனர். எமக்கும் கூறுவதற்கு நிறையவே உள்ளன என்பதை கூறி வைக்க விரும்புகின்றோம். சலூன் கதவு மூடப்படுமாம். அரசியலில் இருந்து ஓய்வு பெற்றால் கூட பரவாயில்லை. அந்த சலூன் கதவு பக்கம் நாம் செல்லவில்லை. முதுகெலும்புடன் தான் வெளியேறினேன். ஜனாதிபதி சிறப்பாக செயற்பட்டதால் தான் அவரின் காலை வாருவதற்கு முற்படுகின்றனர். நாமல் தரப்பின் தவறான முடிவால் தான் கட்சி பிளவுபட்டுள்ளது. ஒன்றாக இருந்ததால் தான் நாம் பொதுமேடைகளில் ராஜபக்ஷக்களை விமர்சிப்பதில்லை. ஆனால் கையாட்களை களமிறக்கி எம்மை விமர்சிக்க முற்பட்டால் இருக்கும் சொற்ப வாக்குகள் கூட இல்லாமல் போகும் எனவும் தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாசவை வீழ்த்த எண்ணாது கௌரவமாக ரணில் விக்ரமசிங்கவை வீட்டுக்கு செல்லுமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் தற்போது மக்கள் நிராகரித்த தரப்பினரே உள்ளனர். அதுவும் மக்கள் பணத்தை சுரண்டிய ரணில் விக்ரமசிங்க சிறைக்கு அனுப்பும் வரை உறங்கப் போவதில்லை என கூறிய தரப்பினரே இப்போது ஜனாதிபதியுடன் இருக்கின்றனர். ஐக்கிய தேசிய கட்சியினரா தற்போது ரணில் விக்ரமசிங்கவுடன் உள்ளனர்? இல்லை, வீட்டிற்கு செல்லும் போதாயினும் ஐக்கிய தேசிய கட்சியை பதிவிட்டுவிட்டு செல்லும் பொறுப்பு இருந்தது. ஆனால் ஐக்கிய தேசிய கட்சி சின்னத்தில் கூட இல்லை. ஐக்கிய தேசிய கட்சியின் சின்னமான யானை சின்னம் குறைந்தபட்சம் இரண்டாயிரத்தி ஐந்தில் தேர்தல் பத்திரிகையில் மாத்திரமே இறுதியாக இருந்தது. ரணில் விக்ரமசிங்க இந்த தேர்தலில் கூட யானை சின்னத்தில் போட்டியிடவில்லை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியின் சின்னமான யானை சின்னத்தை தூக்கி எறிந்துள்ளார் என்றே கூற முடியும். தற்போது ஸ்ரீகொத்த தலைமையகத்தில் கூட யானை சின்னம் இல்லை.
சஜித் பிரேமதாசவை வீழ்ச்சிக்கு இட்டுச் செல்ல முயற்சிக்காது கௌரவமாக வீட்டுக்கு செல்வதே ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு செய்யும் சிறந்த உபாயமாக அமையும் எனவும் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் சாத்தியமான அதிகார பகிர்வுகளை வழங்க வேண்டும். தேர்தலின் பின்னர் அதனை மேற்கொள்வதாக ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். அதற்காகவும் அவரை ஆதரிக்கின்றோம் என ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். எண்ணன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு என்ற திருக்குறளின்படி நாம் நன்றி மறவாது ரணில் விக்ரமசிங்கவுக்கு மீண்டும் ஒரு தடவை சந்தர்ப்பம் வழங்க வேண்டும். நாட்டை மிகவும் இக்கட்டான நிலையில் மீட்டவர் அவர். ஜனநாயகத்தை நம்பி ஆயுதங்களை விட்டு வந்த எமக்கு தலைகுனிந்து நிற்கும் நிலை ஏற்பட்டது. கோட்டாபயவை ஜனாதிபதியாக தெரிவு செய்தமை குறித்து வெட்கி தலைகுனிந்தேன். சிறந்த ராஜதந்திரி என்ற வகையிலும் நாம் ஜனாதிபதியை ஆதரித்துள்ளோம். அவரை ஜனாதிபதியாக தெரிவு செய்வதற்கும் நாம் நாடாளுமன்றத்தில் உதவி செய்தோம். இரண்டாயிரத்தி இரண்டில் புலிகளுடன் யுத்த நிறுத்தம் செய்யப்பட்ட போது ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்தார். அதன் பின்னரே நான் புலிகள் இயக்கத்திலிருந்து வெளியேறி வந்தேன். எதிர்காலத்தில் சாத்தியமான அதிகார பகிர்வுகளை வழங்க வேண்டும். தேர்தலின் பின்னர் அதனை மேற்கொள்வதாக ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். விவசாயம், மீன்பிடி, கைத்தொழில் துறை சார்ந்ததாக கிழக்கின் அபிவிருத்திக்கு பல திட்டங்களை ஜனாதிபதி முன்மொழிந்துள்ளார். மாகாண சபைக்கு உரிய அதிகாரங்கள் வழங்கப்படும் நிலையில் எமது பிரதேச தந்தையர்களின் கனவு நனவாகும். ஜனாதிபதிக்காக வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிக்க இருக்கின்றோம். ஜனாதிபதியின் வெற்றியில் மட்டக்களப்பு மாவட்ட மக்களும் சிறப்பான வெற்றியை காண்பிக்க வேண்டும். மாகாண சபை தேர்தல் கட்டாயம் நடத்தப்பட வேண்டும் என்பது தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் கோரிக்கையாகும். எமது வளங்களை பயன்படுத்தும் வகையில் அதிகார பகிர்வு மேற்கொள்ளப்பட வேண்டும். எமது மக்களுக்குரிய உரிமைகளை பெற்றுத்தர வேண்டும். எமது ஜனாதிபதி பெரும்பான்மை வாக்குகளினால் வெற்றி பெறுவது உறுதி என்றும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கியுள்ள தமிழர் தரப்பு பொது வேட்பாளரை நாங்கள் ஆதரிக்கவில்லை. நாம் அறிவிக்கும் வேட்பாளருக்கே எம்மக்கள் வாக்களிப்பார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு யாருக்கு ஆதரவளிக்கும் என்பது இதுவரை தீர்மானிக்கப்படவில்லை. யாருக்கு ஆதரவு வழங்குவதென்பது தொடர்பாக அவசரப்பட வேண்டிய தேவை கிடையாது. வாக்களிப்பு நடத்தப்படுவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னர் எமது தீர்மானத்தை அறிவிப்போம். ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்குமாறு ஒரு தரப்பினர் குறிப்பிடுவதை தமிழ் மக்கள் ஏற்கப் போவதில்லை. இவர்கள் ஒவ்வொரு தேர்தல்களின் போதும் தேர்தலை புறக்கணிக்குமாறு தெரிவிப்பார்கள். ஆனால் மக்கள் அந்த கோரிக்கையை ஏற்றதில்லை. இம்முறையும் தேர்தலை மக்கள் புறக்கணிக்கப் போவதில்லை. தமிழ் பொது வேட்பாளருக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்கவில்லை. அவர் எங்களின் கட்சி உறுப்பினர். அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளோம். இதனூடாக எமது நிலைப்பாட்டை விளங்கிக் கொள்ள வேண்டும். கடந்த கால தேர்தல்களிலும் எமது நிலைப்பாட்டை இறுதி தருணத்திலேயே அறிவித்தோம். அதற்கமைய எண்பது சதவீதமானோர் எமது தீர்மானத்துக்கமையவே வாக்களித்தனர். ஆகவே இம்முறையும் நாங்கள் குறிப்பிடும் வேட்பாளருக்கே எம்மக்கள் வாக்களிப்பார்கள் எனவும் தெரிவித்துள்ளார்.
இனியும் மக்களுக்கு பொய் சொல்லிக் கொண்டிருக்காமல் சர்வதேச நாணய நிதியத்துடன் இணையம் மூலம் பகிரங்கமாக கலந்துரையாடல் ஒன்றுக்கு வருமாறு சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கு சவால் விடுப்பதாக ஜனாதிபதி ranilwickramasinge தெரிவித்தார். இதனூடாக மேடைகளில் அவர்கள் சொல்லும் விடயங்களில் உள்ள உண்மைத்தன்மையை மக்களால் கண்டுகொள்ள முடியும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையை மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை எனவும் அவ்வாறு நடந்தால் நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையும் எனவும் தெரிவித்தார். வரிகளை குறைப்பதாகவும் பொருட்களின் விலைகளை குறைப்பதாகவும் தமது கொள்கை பிரகடனங்களில் சஜித் பிரேமதாசவும் அனுரகுமார திசாநாயக்கவும் மக்களை ஏமாற்றி நாட்டை நாசமாக்க முயற்சிப்பதாகவும் இதனை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். பொருட்களின் விலைகளையும் வரிகளையும் குறைக்க தானும் விரும்புவதாகவும் எனினும் ரூபாயை பலப்படுத்தி சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தின் பிரகாரம் செயற்படுவதன் மூலம் மாத்திரமே தன்னால் அதனை செய்ய முடியும் எனவும் தெரிவித்தார். இதனை தவிர மாற்று வழி இருந்தால் உடனடியாக I M F உடன் நடத்தும் பேச்சுவார்த்தையில் அதனை சமர்ப்பித்து கருத்தறிந்து கொள்ளுமாறு சஜித் பிரேமதாசவிடமும் அனுரகுமார திசாநாயக்கவிடமும் ஜனாதிபதி கோரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலின் வடக்கு மத்திய பகுதிகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா அமைப்பு முன்னூற்றி இருபது ஏவுகணைகளை சரமாரியாக வீசியது. இருபதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மூலம் இஸ்ரேல் பகுதிகள் மீது குண்டுகளும் வீசப்பட்டன. இதனையடுத்து இஸ்ரேலில் அவசர நிலை அமுல்படுத்தப்பட்டது. லெபனான் நாட்டின் பிரதான அரசியல் கட்சியாகவும் துணை இராணுவ படையாகவும் ஹிஸ்புல்லா செயற்படுகின்றது. அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் மற்றும் ஆஸ்திரேலியா என்பன ஹிஸ்புல்லாவை தீவிரவாத அமைப்பாக அறிவித்துள்ளன. ஈரானின் கைப்பாவையாக செயல்படும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இஸ்ரேல் இராணுவத்துக்கும் இடையே மோதல் நீடித்து வருகின்றது. கடந்த ஜூலை முப்பதாம் திகதி லெபனானில் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் மூத்த தலைவர் புவாட் ஷகர் உயிரிழந்தார். இதன் பிறகு இருதரப்புக்கும் இடையிலான போர் தீவிரமடைந்து வருகின்றது. இந்த சூழலில் ஷியா முஸ்லிம்களின் அர்பாயின் தினத்தையொட்டி இஸ்ரேலின் வடக்கு மத்திய பகுதிகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா அமைப்பு முன்னூற்றி இருபது ஏவுகணைகளை அடுத்தடுத்து வீசியது. இருபதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மூலம் இஸ்ரேல் பகுதிகள் மீது சரமாரியாக குண்டுகளும் வீசப்பட்டன. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் விமானப்படையின் நூறு போர் விமானங்கள் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பின் முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தின. மத்திய கிழக்கில் தொடர்ந்து குழப்பம் நீடித்தால் மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் ஆபத்து உள்ளது என்று சர்வதேச நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். கமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியா படுகொலைக்காக இஸ்ரேலை சரியான நேரத்தில் பழிவாங்குவோம் என்று ஈரான் மத தலைவர் அயத்துல்லா அலி ஹமேனி எச்சரிக்கை விடுத்துள்ளார். எனவே இஸ்ரேல் மீது ஈரான் ராணுவம் எந்த நேரமும் தாக்குதல் நடத்தக்கூடும் என்று அஞ்சப்படுகின்றது. இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு வழங்க அமெரிக்க கடற்படையின் இரண்டு விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கிகள் ஓமன் வளைகுடா பகுதியில் தொடர்ந்தும் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் ஆயுட்காலம் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதியுடன் நிறைவடையும். தேசியத்தை கருத்தில் கொள்பவர்கள் எம்முடன் கைகோர்க்க வேண்டும். பிரதான வேட்பாளர்கள் என்று குறிப்பிட்டுக் கொள்பவர்களுடன் பகிரங்க விவாதத்துக்கு நாங்கள் தயார் என நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்தார். ராஜபக்சர்கள் நாட்டுக்கு எதிராக செயற்படும் போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாட்டுக்காக அரசாங்கத்தில் இருந்து வெளியேறி எதிர்க்கட்சியாக செயற்பட்டோம். எமக்கும் சுயநல நோக்கங்களை முன்னிலைப்படுத்தி செயற்பட முடியும். ஆனால் ஒருபோதும் நாங்கள் அவ்வாறு செயற்படவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்கள் வழங்கிய ஆணையை பலவீனப்படுத்தக்கூடாது என்பதற்காகவே ஏழு அரசியல் கட்சிகளை ஒன்றிணைத்து சர்வஜன சக்தி என்ற புதிய அரசியல் பரிணாமத்தை தோற்றுவித்துள்ளோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் ஆயுட்காலம் எதிர்வரும் மாதம் இருபத்தி ஓராம் திகதியுடன் நிறைவடையும். அவருக்கு ஆதரவு வழங்க சென்றுள்ளவர்களின் அரசியல் எதிர்காலமும் கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளது. பிரதான வேட்பாளர்கள் என்று குறிப்பிட்டுக் கொள்பவர்கள் எவரும் தேசியத்தை முன்னிலைப்படுத்தி செயற்படுவதாக குறிப்பிடவில்லை. எதிர்வரும் மாதம் இருபத்தி ஓராம் திகதி தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் நாட்டு மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு நாங்கள் தீர்வினை பெற்றுக் கொடுப்போம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேசியத்தை முன்னிலைப்படுத்தி கோட்டாபய ராஜபக்ஷவை கொண்டு வந்தோம். நாட்டு மக்களின் அபிலாஷைகளுக்கு அமைய கோட்டாபய ராஜபக்ஷ செயற்படவில்லை. குடும்ப உறுப்பினர்களின் தவறான ஆலோசனைகளை பெற்று முறையற்ற வகையில் செயற்பட்டார். பின்னர் விரட்டியடிக்கப்பட்டார். தேசியத்தை முன்னிலைப்படுத்தி செயற்படும் அனைத்து தரப்பினரும் எம்முடன் கைகோர்க்க வேண்டும். பொருளாதார கொள்கை தொடர்பில் பிரதான வேட்பாளர்கள் என்று குறிப்பிட்டுக் கொள்பவர்களிடம் பகிரங்க விவாதத்துக்கு நாங்கள் தயார் எனவும் தெரிவித்துள்ளார்.